ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அனைதினமும் நாம் வேதத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளில் தியானத்தின் வார்த்தை மத்தேயு ஆறாவது அதிகாரம் அவருடைய முப்பத்தி மூன்றாவது வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இயேசு கிறிஸ்து சொன்ன மலை பிரசங்கத்துல சொன்ன ஒரு வார்த்தை, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். பரலோக ராஜ்யத்தை பற்றி அவர் பிரசங்கிக்கிற இந்த வார்த்தை, பரலோக ராஜ்யத்திற்காக எல்லாரையும் ஆயத்தப்படுத்துவதற்காக தான் இந்த பூமிக்கு அவர் வந்தார். அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பார்க்கும்போது அநேகர் பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்யத்தை பற்றி யாருக்குமே ஒரு பயம் இல்லை, கவனமும் இல்லை. எல்லாம் உலகத்தை பார்த்து எல்லாம் தன்னுடைய சுய வேலைகளை பார்த்து ஓடுகிறார்கள். இப்படி ஓடும்போது அவர் பார்த்து இந்த வார்த்தையை சொல்கிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்திற்காக நாம் ஓடுகிற ஓட்டத்துல, நாம் நடக்கிற வழியில தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிற வழியா இருக்கிறதா என்று நாம் நிதானித்து அறிய வேண்டும். ஏனென்றால் பரலோகம் என்று ஒன்று உண்டு, நரகம் என்பது ஒன்று உண்டு. நம்முடைய வாழ்க்கையில நம் நித்திய ஜீவனாய் நம்ம வாழ்வதற்காக தான் இந்த பூமிக்கு அவர் வந்தார். நமக்கு மரணமே இல்லை. இந்த பூமியில மாம்சத்திலிருந்து ஒரு மரணம் வந்தாலும் நம்ம ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. அவரோடு கூட நம்ம ஒவ்வொரு மனுஷருக்கும் நியாய தீர்ப்பு அவருடைய கரத்திலே இருக்கிறது. ஆகையால் அந்த ஆத்த நம்ம ஆத்மா சாகாதபடிக்கு நம்மை பாதுகாக்க தான் அந்த பூமிக்கு வந்தார், நாம் பிரசங்கித்து வருகிறார். அதனாலதான் இந்த வார்த்தை சொல்கிறது, தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்க வேண்டும் என்றால் நாம் நீதியும் தேட வேண்டுமா. நீதி என்றால் ஒரு நான்கு காரியத்தை குறிக்கிறது. நீதி என்றால் நல்லது, உண்மை, நீதிமான், சத்தியம். இப்படி பலவிதமான காரியங்களை குறிக்கிறது. இப்படி இந்த காரியங்களை நாம் பார்க்கும்போது நல்லது என்றால் நல்ல வழியை நாம் தேட வேண்டும். நாம் நடக்கிற வழி எந்த இடத்துல போய் முடியுது? நம்ம சாதாரணமா பார்த்தோம்னா ஒரு சின்ன சந்துன்னு வச்சுங்களா, அந்த சந்துல வழி இருக்கா இல்லையா கேட்கறதெல்லாம் இல்லை, போயிட்டாங்க போய் முட்டி மோதும் போது தான் தெரியுது. அதை தான் நிதானித்து நாம் அதை அறிய வேண்டும். இந்த வழி அவங்க அந்த இடத்துல போய் சேருமான்ட்டு நம்ம யோசித்து அந்த இடத்துல நடக்க வேண்டும். அப்படி நல்ல வழியில நாம் நடக்கும்போது இந்த நல்ல வழிகள் எங்கே இருக்கிறது என்றால் வேதத்தில் தான் இருக்கிறது. இந்த நீதியிலே நாம் நடக்கும்போது, நம்ம நீதியின் பாதையில நாம் நடக்கும்போது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் போது, அதுதான் கர்த்தருக்கு ஆபிரகாம் சொல்லும்போது அவன் விசுவாசித்தான், அது நீதி எனப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. வார்த்தையை நாம் விசுவாசிப்போமானால் அந்த நீதியில நடக்கிறவர்களாய் இருப்போம். அநேக வார்த்தைகளை பொக்கிஷமாய் சொல்லியிருக்கிறார் பாருங்க. பச்சை மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நீதியில் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். பாருங்க, நீதி என்ன சாப்பிடுற பொருளா? நீதியிலே பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்களாம். நீதி என்ன சொல்லுகிறதுனா, நீதி என்றாலே கர்த்தருடைய வார்த்தை தான். அந்த வார்த்தையின் மேல தாகமா இருப்ப இருப்பவர்கள் திருப்தி அடைவார்களாம். எத்தனையோ ஆத்துமாவுகள் இன்றைக்கு அணை அழிந்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ ஆத்துமாக்கள் வியாதியில அழிந்து கொண்டிருக்கிறாங்க. அதை பார்த்து தான் அந்த தாகம், இந்த ப-, இந்த ஜனங்களெல்லாம் நம்ம மீட்கணுமே, இயேசு கிறிஸ்து தான். அதனால அவங்கள பார்த்து தான் ஜெபிக்கும்போது ரத்தத்தை வேர்வையா சிந்தி ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகர் நாம ஜெபிக்கிறதும் இல்லை, ஜெபித்தாலும் அதுக்கான கிரியைகளை இறங்குறதும் இல்லை. அதே நமக்கு அவர் செய்த எல்லா காரியத்தையும் நம்மையும் செய்ய சொல்லியிருக்கிறார். ஆகையால நம் நீதியில நம் பசி தாகம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். பிதாவே, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்க ஜெபிக்கிறார். நம்ம அநேகர் நினைக்கிறது என்னன்னா, உயிருக்கு பயந்துட்டார் பொழுது, வலிக்கணும்னு நினைக்கிறார் பொழுது, இந்த ஆத்துமா அந்த ஆத்துமாக்கள் படுகிற வேதனைகளை அந்த அநேகர் பாவத்துல இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பரிதபித்து ஆண்டவர் இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் நம்மளுக்கு எவ்வளவோ நேரம் இருக்குது, எவ்வளவோ காலம் இருக்குது, அவருடைய நீதியை நிறைவேற்ற நம்மளுக்கு நேரம் இல்லை. அவர் நீதிக்காக ஓடுகிற நம்முடைய அந்த நேரம் இல்லாம நம்ம நம்மளுடைய அதான் வேதம் சொல்லுகிறது, முதலாவது ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும் போது இவைகளெல்லாம் நம்ம இன்னைக்கு என்ன நம்மளுடைய வாழ்க்கை எதை நோக்கி ஓடுதுன்னா, ஒரு உலக வாழ்க்கை, நம்ம நம்ம பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இப்படிதான் அநேகருடைய வாழ்க்கையை நம்ம ஓட்டின்னு இருக்கிறோம். பாருங்க, காட்டு காட்டு புறாக்களுக்கும் எல்லாத்துக்கும் அவரு உடைய உடையும் ஆகாரத்தையும் கொடுக்குறாருன்னா நம்ம மனுஷங்களாச்சு. அதை பாருங்க, காட்டு பு-, புறாக்கள்லாம் அவங்க ஜெபிக்கவும் தெரியாது, துதிக்கவும் தெரியாது, சபைக்கு வரவும் தெரியாது, எல்லாம் வெளியே சும்மா சுத்தின்னு இருக்குது, அவங்க துணியும் கிடையாது. இவங்களுக்கே அவர் போஷிக்கும் போது ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அழகான முகத்தை கொடுத்திருக்கிறார், இப்படி அழகான நல்ல ஆலயத்தை கொடுத்திருக்கிறார். இதை நாம் சரியாய் தேடும் பொழுது அந்த நீதியில நாம் இருக்கிறவர்களா இருப்போம். இதை நாம் சரியாய் தேடும் பொழுது அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களா இருப்போம். ஒரு வசனம் கூட பாருங்க, அந்த நீதியை நிறைவேற்றுறதுக்கான ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆஹ் மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். அப்போது அவனுக்கு இடம் கொடுத்தார்.
யோவான் ஸ்நானன்கிட்ட இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுக்க போகிறார். அப்படி போகும்பொழுது நீங்கள் என்னிடத்துல ஞானஸ்தானம் எடுக்க வரலாமா? நான் உங்களிடத்துல எடுக்க இருக்க நீங்கள் என்னிடத்துல, ஏன்னா தெய்வம் என்று யோவான் ஸ்நானனுக்கு தீர்க்க தெரியும். அப்ப நீங்கள் என்னிடத்துல வரலாமா அப்படின்னு சொல்லும் போது இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இப்பொழுது இடம் கொடு, எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது. அந்த இடத்துல அவர் சொல்ல வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? எனக்கு ஏற்றதா இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்கணும். ஆனால் நமக்குன்னு ஏன் சொல்றாரு தெரியுமா? எல்லோரையும் சொல்றாரு, நான் செய்கிற அவர் ஞானஸ்தானம் தெய்வம், அவரு ஞானஸ்தானம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஏன் எடுக்கிறார் தெரியுமா? அவர் மனுஷனா எப்படி இந்த பூமியில வாழணும், எல்லா காரியத்திலையும் எப்படி ஜெபிக்கணும், எப்படி நன்மை செய்வர்களா இருக்கணும், எப்படி தாழ்மையா இருக்கணும், எப்படி விட்டு கொடுக்கணும், எப்படி மன்னிக்கணும், எல்லா காரியத்தையும் பாருங்க. வானாதி வாணன் பரலோகத்திலிருந்து நமக்காக பாருங்க எவ்வளவு அடிமைத்தனமா மாட்டுக்கொட்டாயில வந்து பிறந்தார். இப்படிப்பட்ட காரியங்கள் அவரிடத்துல கற்றுக்கொள்ளும்படியாக தான் அவர் இங்க வந்தார். அதான் அவர் அழகா சொல்றாரு, நமக்கு இப்போ இப்போ இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கு.
நீதி என்றால் பிதா அனுப்பிச்ச அவருடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றுகிறார். இயேசு கிறிஸ்து சொல்லிய செய்த எல்லா காரியத்தையும் நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் இன்னைக்கு இருக்கணும். அப்பா ஒரு வீட்டுல அப்பா இருந்தா அடுத்தது அப்பா போயிட்டு அப்பாவோட வேலையை யார் செய்வாங்க? பிள்ளைங்க தான் செய்வாங்க. அல்லேலூயா. நம்ம அப்பா எதற்காக வந்தாரோ அந்த நீதியை நிறைவேற்றும்படியான பாக்கியத்தை நம்ம இடத்துல கொடுத்து வைத்திருக்கிறார். அந்த நீதியை நாம் நிறைவேற்றணும். அதுக்காக தான் நாம இந்த பூமியில இருக்கிறோம். அல்லேலூயா. நாம் நீதியை தேடும் பொழுது பரலோக ராஜ்யம் நமக்கு கொடுக்கப்படும். நம் கூட நம் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்கள், நம்மை நம்ம எதிர்பார்க்காத ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகையால என் பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நாம் நிறைவேற்ற நீதியை நிறைவேற்றும்படியாக நம்மிடத்துல சொல்லுகிறார். பிலிப்பியர் ரெண்டு நாலு சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவில் இருக்கிற சிந்தையே உங்களில் இருக்க கடவுது. கிறிஸ்து இயேசு என்னைக்காச்சும் ஒரு நாள் அவருக்காக என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கிறாரா? யோசிச்சு பாருங்க. அவர் என்னைக்காச்சும் நம்ம அவர் இருந்தா அவர் நினைச்சிருந்தாருன்னா சிங்காசனத்திலேயே இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்ப இறங்கி வந்து நமக்காக அவர் ஊழியம் செய்து நமக்காக அவர் பாடுகள் பட்டார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட பாடுகள் நமக்கு இல்லைனாலும் நமக்கு கொடுக்கவும் படலை. நாம் கொடுத்த வேலையை, நம் நீதியை சரியா தேடணும், சபையை சரியா தேடணும், நம்ம உண்மை உள்ளவர்களா இருக்கணும். உண்மை கொஞ்சத்துல உண்மை உள்ள அநேகத்துல அதிபதியாக பண்ணி கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. ஆகையால இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நாம் நீதியை தேடும் பொழுது ராஜ்யத்தை நமக்கு கொடுக்க உண்மை உள்ளவருக்காக இருக்கிறார். காணாத ராஜ்யத்தை நமக்கு கொடுப்பாரானால் காண்கிற இடத்துல ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க மாட்டாரா? அதுதான் இவர்கள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. நாம் நீதியை தேடுவோம், ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம், இந்த பூமியில உள்ள ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.